பாஸ்வேர்டு என்ன?
சொல்ல முடியாது.
ஏன்?
நீ என்ன சந்தேகப்படுற.
சரி, சந்தேகப்படல, சொல்லு.
நீ சந்தேகப்படலன்னா எதுக்கு கேக்குற?
இப்ப சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது.
போனை உடைச்சிருவேன்.
இஎம்ஐல புதுசா வாங்குவேன்.
எனக்கு தெரியும் நீ என்னமோ பண்ற.
ம் one two one four one two one four.
அந்த திவ்யா யாரு?
அவ என் ஆபீஸ் கொல்லி.
அவ ஏன் அவன் எல்லா போட்டோக்கும் லைக் போட்டிருக்கா?
நான் சீனியர், அதனால சும்மா போட்டிருக்கா.
அவ போட்டிருக்கா சரி, நீ ஏன் போட்டிருக்க?
அவ லைக் போட்டா அதனால போட்டேன்.
நீ எனக்கு என்னைக்காவது லைக் போட்டிருக்கியா?
அதுக்கு நீ இன்ஸ்டாகிராம்ல இருக்கணும்.
ஆமால. அந்த கீர்த்தனா யாரு?
ஏய் இங்க பாரு, போன் கொண்டு தானே இருக்கு. பாஸ்வேர்ட் தெரியும்ல? அதுல எல்லா நம்பரும் இருக்கு. நீயே போன் பண்ணி கேளு ப்ளீஸ். என்ன சாப்பிட விடு, சரியா?
இருந்தாலும் அந்த கீர்த்தனா.
நான் சாப்பிடவே இல்லடி.
நான் ஒரு நாயை கல்யாணம் பண்ணேன். அது பகல் பூரா திரியுது, ராத்திரி ஆனா பொறுக்குது. இன்னைக்கு அந்த நாய்க்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கலான்னு இருக்கேன்.
அந்த நாய் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்க்குது. அதனால ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாம நைட்டு ஃப்ரெண்டை பார்க்க போகுது. இப்போ அதுக்கு என்னங்கிற?
அதுக்கு வீட்டுல ஒய்ஃப்னு ஒருத்தி இருக்கான்னு தெரியுமா?
அந்த நாயோட தொல்லை தாங்க முடியாம தான் இந்த நாய் வெளியே போகுது.
ஏய்,
என்னடி உன் பிரச்சனை? வாரம் ஃபுல்லா வேலை பார்க்கறேன், ஒரு நாள் தான் லீவ் கிடைக்குது. அந்த ஒரு நாளும் உன் கூட தான் இருக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் தான் ஃப்ரெண்டை பார்க்க போறேன். அன்னைக்கும்
அந்த ஒரு நாள் ஃப்ரெண்ட பார்த்து என்ன செய்ய போறேன்னு தான் கேக்குறேன்.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடி. எப்படி ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தான் புரியுமோ அதே மாதிரி ஒரு ஆணோட மனசு ஆணுக்கு தான் புரியும். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. தள்ளு.
நில்லு. அது எப்படி புரியாம போகும்? உன் ஃப்ரெண்டு கூட எப்படிலாம் இருப்பியோ அப்படிலாம் என் கூட இரு. அப்புறம் புரியுதா புரியலையான்னு பாப்போம்.
கடைசி எச்சரிக்கிறேன், ஓடி போயிரு.
முடியாது.
அப்போ நீ என் ஃப்ரெண்ட் ஆகலான்னு முடிவு பண்ணிட்ட?
Of course yes.
ஓ, கபோல சரக்கு எடுத்துட்டு வாடா.
நான் ஒரு நாயை கல்யாணம்.
டேய், உன்னை கூட்டு வர சொன்னதை நான் தான். பூமே, இப்போ கேளு, பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன். கண்ணாடியில என் முகத்தை பார்த்தாலே உன் நினப்பு தான் வந்து தொலையுது. உன்னை பழி வாங்கலான்னு தான் நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள என்னென்னவோ நடந்து போச்சு. அதான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு பழி வாங்கலான்னு பாக்குறேன். ஓகே வாடா.
வாடா
வாடா போடான்னு முறுக்கிட்டு நிப்ப, இப்ப என்ன சிரிக்கிற?
நீ தானே கூப்பிடுற, கூப்பிட்டுக்க.
இங்க பாரு, இனிமே பூனை மாதிரி கத்துன அம்பிடுதான்.
அப்ப புலி மாதிரி கத்தட்டா?
உன்னை எல்லாம் திருத்தவே முடியாது.
ஏ, கோவப்படாதம்மா, நான் துப்பாக்கி திருப்பி வச்சிடறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமா? என்ன எப்ப பார்த்தாலும் அதே நினப்பு. இந்த புளிச்ச தண்ணி பையில கல்யாணம், அவனுக்கு நான் தான் துணை மாப்பிள்ளையா போறேன். நீ துணை பொண்ணா வரணும், வர்ற.
ஐயோ, துணை பொண்ணால வர முடியாது.
ஊர்ல இருக்கிற வேலை எல்லாம் விட்டுட்டு நீ கூப்பிட்டேன்னு உன் கூட வந்தல கம்பெனிக்கு.
நல்லா கம்பெனி கொடுத்த போ.
போறேன், ஈவினிங் ட்ரெயின்லயே ஊருக்கு போறேன். உனக்கு என்ன முடியுமோ கிழிச்சுக்கோ. போடா.
உங்களுக்கு உங்க வீட்டுக்கார பிடிக்குமா இல்ல உங்க அம்மாவை பிடிக்குமா?
என் வீட்டுக்காரர் தான் பிடிக்கும்.
உங்களுக்கு உங்க வீட்டுக்கார பிடிக்குமா இல்ல அத்தைய பிடிக்குமா?
வீட்டுக்காரர் தான்.
எதுக்குங்க உங்க வீட்டுக்கார மேல இவ்வளவு பாசம்?
இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சண்டை போட்டு நான் ஜெயிச்சதா சரித்திரமே இல்ல. ஆனா என் வீட்டுக்கார்ட்ட நான் தோத்ததா ஹிஸ்டரியே கிடையாது.